நமச்சிவாய. ரெண்டு வாஸ்து வரைபடங்கள், ஒன்று தெற்கும் இன்னொன்று வடக்கும். ஸோ சிம்மமனையும் கருடமனை கொண்ட வரைபடம். வரைபடம் அமைக்கும் போது என்னென்ன கவனிக்கணும் வாங்க பார்ப்போம். வெளி அளவு வாஸ்துபடி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 21க்கு 27.75. உள்ளளவு வாஸ்துபடி இருக்கா? அதே மாதிரி இந்த பூஜை அறை சரியாக உச்சஸ்தானத்தில் இருக்குது. ஈசான மூலையில் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் இருக்கணும். வாயு மூலையில் செப்டி டேங்க். நிறைய இடத்துல அடியன் வாஸ்து பார்க்குறதுக்கு போகிறது உண்டு. அதில் காலியிடம் குறைவாக விட்டுருப்பாங்க வடக்கு பக்கம், தெற்கு அதிகமாக விட்டுருவாங்க. விலையாக போயிடும், பணம் வராமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுறது? தாம்பர கம்பி பதிக்கணும், சாமி கும்பிடணும், குல தெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபடு தெய்வம் சரியாக வைத்து கொண்டமையானால் நலம் சேரும். பெட்ரூம் கிச்சன் இதே மாதிரி இன்னொரு வரைபடம் இருக்குது, வாங்க பார்ப்போம். பெரிய வீடு, 41.25க்கு 36, 185 குழி, கருடமனை, வயது பொருத்தம் 95 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம். ஈசான மூலையில் 3 நண்பர்களை வைங்க. மாடிப்படி, லிஃப்ட்டு, காமன் டாய்லெட்டு வெளியே இருந்து வர்றவாளுக்கு இங்கே கொடுக்கணுமா இல்லையா? பெரிய ஹாலு. உங்கள்கிட்ட 2 பெண் பிள்ளைகள் இருந்தாக்கா 17.25க்கு 21, மினிமம் 16க்கு 16 அமைங்க. இப்போ எல்லாம் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க அசால்ட்டாக இப்போ வந்து நிறையா வந்து பெற்றுக்கிறா. அப்போ நீங்கள் ஹால் பெருசாக போட்டுக்கணும். அதே அளவுக்கு பெட்ரூம் அதே அளவுக்கு 10க்கு 16. ஒரு அன்பர் எங்ககிட்ட வந்து 10க்கு 10 போடுங்கன்னார். எல்லாம் டாய்லெட்டே அந்த அளவுக்கு இப்போ கேட்குறாங்க. நல்லா ரிலாக்ஸாக செல்ஃபோன் போய் பார்க்குறதுக்கு கப்போர்டெல்லாம் கேட்குறாங்க. 11க்கு 16 காமன் டாய்லெட்டு, அட்டாச் டாய்லெட்டு, அக்னிமூலை கிச்சன். பெண்களுக்கு இந்த அளவுக்கு கிச்சன் கம் டைனிங் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக கொடுக்கலாம். இந்த கார்டனை கலட்டிட்டு சோத்தை தூக்கி அங்கே வச்சு கிச்சன் கம் டைனிங் வைக்கலாம். பெண்கள் சுகமாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல சோறு கிடைக்கும். வணக்கம்.